வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் நாட்டு அத்தி மரம். அத்தி மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல வகைகள் இருக்குது. நம்ம ஆலமரம், அரச மரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அத்தி வகை தான். நம்ம வந்து இப்போ பொதுவாக கடைகளில் வாங்கி சாப்பிட்ற அத்தி வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து இஸ்ரேல் அத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நர்சரியில் போய் வாங்கி வீட்டில் வச்சு வளர்க்குற அத்தி வந்து என்ன அத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து யானைக்காது அத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. யானைக்காது அத்தி அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குளிர் பிரதேசத்தில் வளரக்கூடிய அத்தி. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கும் போது அது வந்து நிறைய காய்கள் காய்க்கும். ஆனால் எந்த ஒரு காயுமே வந்து பழுக்காது. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து குளிர் பிரதேசத்தில் வளரக்கூடிய அத்திங்கிறதுனால தான் அது வந்து பழுக்க மாட்டேங்குது. இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நம்ம கடையில் வந்து வாங்குற அத்திப்பழமும் வீட்டில் வளர்க்குற அத்திப்பழமுமே ஒரே வெரைட்டி கிடையாது. இது ரெண்டுமே வேறு வேறு வெரைட்டி தான். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு அத்தி மரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம நாட்டு அத்தி மரம். ஸோ இந்த நாட்டு அத்தி மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதை விட முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.